أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وفي الأرض قطع متجاورات وجنات من أعناب وزرع ونخيل سنوان وغير سنوان يسقى بماء واحد ونفضل بعضها على بعض في الأكل إن في ذلك لآيات لقوم يعقلون. وفي الأرض قطع متجاورات, பூமிகள் மிக நெருக்க நெருக்கமாக இருந்தும் அது துண்டு துண்டாக ஆக்கப்பட்டிருக்கின்றது. மேலும் ஜன்னாத்து மின் அனாபின், தோட்டங்களும் திராட்சை தோட்டங்களும் இன்னும் பல்வேறு தோட்டங்களும், வநகீலுன் பேரித்த தோட்டங்களும், சின்வானும் வகைரு சின்வானின் கிளைகள் உள்ள தோட்டங்களையும் கிளைகள் இல்லாத தோட்டங்களையும் இவைகளெல்லாம் இந்த பூமியிலே வைத்திருக்கின்றோம். ஆனால் இஸ்கா பிமாஇன் வாஹிதின், ஒரே ஒரு தண்ணீரை கொண்டுதான் அதற்கு புகட்டப்படுகின்றது. வனுஃபத்திலு பஅலஹா அலா பஅத் ஃபில் உகுல், ஆனால் சுவையிலே சாப்பிடும் பொழுது அதனுடைய சுவையிலே சிலது சிலதை விட சிறந்ததாக இருக்கின்றது. இன்ன ஃபீ தாலிக லஆயாத்தின் லிகௌமி யஅகிலூன், அறிவுள்ள மக்களுக்கு இதிலே பல அத்தாட்சிகள் இருக்கின்றது என்று அல்லாஹ் பதிமூணாவது அத்தியாயத்தின் மூன்றாவது வசனத்தில் நாலாவது வசனத்திலே அல்லாஹ் இதை குறிப்பிடுகின்றான். இந்த சூரத்து ரஅத் அப்படிங்கிற இந்த அத்தியாயத்துடைய துவக்கத்திலிருந்து இந்த உலகத்தையும் இந்த வானம் பூமி இவைகளெல்லாம் படைத்தவன் ஒருவன் தான், அவனை நீங்கள் நம்ப வேண்டும் என்பதற்காக வேண்டி பல்வேறு அத்தாட்சிகளை இந்த பூமியிலேயும் இந்த வானத்திலும் இந்த உலகத்திருக்கின்ற அண்ட சராசரங்கள் அத்தனையிலையும் அல்லாஹ் பதித்து வைத்திருக்கின்றான் அப்படிங்கிற ஒவ்வொன்றாக எடுத்து சொல்லித் தருகின்றான். அந்த அடிப்படையில் முதல்ல வானங்களை பற்றி அல்லாஹ் சொன்னான், அடுத்து மலைகளை சொன்னான், ஆறுகளை சொன்னான். இப்போ இந்த வசனத்திலே பூமியிலே விவசாயம் நீங்கள் செய்கின்றீர்களே, அந்த விவசாயம் செய்யக்கூடிய நீங்க வாழக்கூடிய இந்த பூமியை நீங்கள் பாருங்கள், அது துண்டு துண்டாக இருக்கின்றது, ஆனாலும் நெருக்க நெருக்கமான துண்டுகளாக இருக்கின்றது. எப்படி என்றால் சில பூமிகள் இருக்கின்றது, அது கட்டாந்தரையாக இருக்கும், விவசாயத்துக்கு லாயக்கில்லாத பூமியா இருக்கும். அதுக்கு பக்கத்துல இன்னொரு இடம் இருக்கும், அது எப்படி இருக்கும்? செழிப்பாக இருக்கும். இது யார் உருவாக்குனது? அந்த பூமி கட்டாந்தரையாக இருக்குது. இப்ப நம்ம சொல்லுவோம் நஞ்சை நிலம் பொஞ்சை நிலம். ஒரு பகுதியில ஒரு வரைக்கா ஒரு வாப்பு, அதாவது வரைக்கா இருக்கு, இது இந்த வாய்க்கா, அந்த வாய்க்கால ஒரு பகுதி எப்படி இருக்குன்னா மேல் பகுதி வந்து கட்டாந்தரையா இருக்கும், அதுல தண்ணி இருக்காது. அதே இது கீழ் பகுதியில எப்படி இருக்கும்? நல்ல நெல் போட்டு விவசாயம் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க.
அப்படி செய்யறதா இருந்தால் தண்ணியை மேல கொண்டு வந்து அதுக்கு பின்னாடி அதில் என்ன செய்யணும்? விவசாயம் பண்ணணும். அப்ப ஒரு பூமி எப்படி இருக்குது? களிமண்ணாக இருக்குது. இன்னொரு பூமி செம்மண்ணாக இருக்குது. ஒரே பக்கத்து பூமி தான், அந்த பூமியில எப்படி இருக்குது? செம்மண்ணா இருக்குது. அதுல எது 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 செய்ய முடியாது? நெல்லு போட்டு பயிர் விட முடியாது. அதுல வந்து வந்து சோளம் கம்பு இது மாதிரி போடுவாங்க. அதுக்கு பக்கத்துலதான் இருக்கும். அதே நெருக்க நெருக்கமாக அதே நேரத்தில் துண்டு துண்டாகவும் இருக்கும். ஒரு பூமி எப்படி இருக்குது? விவசாய நிலத்துக்கு சகு தகுதி உள்ளதாகவும், இன்னொரு பூமியை பார்த்தோம்னா பாலைவனமாக இருக்குது. இப்படி இந்த பூமிகளை எப்படி இருக்க? நெருக்க நெருக்கமாக இருக்கும், ஆனால் துண்டு துண்டுகளாக இருக்கும். இந்த துண்டுகள் ஒரு சில இடங்கள் எப்படின்னா மணலை பார்த்தால் மஞ்சள் கலரா இருக்கும், இன்னும் இடத்திலே மணலை பார்த்தால் சிவந்த கலராக இருக்கும், கருப்பு மணல் இருக்கின்றது, பொன்னிறமுள்ள மணல்கள் மணல் இருக்கின்றது. அல்ல ஒரு வசனத்தில் ஒரு வார்த்தையில் நல்லா சொல்கின்றான், நெருக்கமாக ஆனால் துண்டு துண்டாக இந்த பூமி அமைக்கப்பட்டிருக்கின்றது. இது யாரு செய்ய முடியும்? பாலைவனத்துல உங்களால என்ன செய்ய முடியும்? ஏதாவது மாற்ற முடியுமா? அல்லது பூஞ்சோலையாக இருக்கக்கூடிய நிலத்தை உங்களால் பாலைவனமாக மாற்ற முடியுமா என்றால் ஒன்றும் செய்ய முடியாது. சரி, அதுக்கு அடுத்து ஓ ஜன்னா, அந்த ஒவ்வொன்றையும் சொல்லி சொல்லி வருகிறார் விவசாயிகளை பற்றி. ஓ ஜன்னாத்தும் தஜ்ரி ஓ ஜன்னாத்தும் மின் அனாபின் திராட்சை தோட்டங்கள், வசரைன் பல்வேறு விதமான வேறு வேறு விதமான விவசாய நிலங்கள், ஓ நகீரும் இன்னும் பேரித்தன் தோட்டங்கள், அதிலே சின்வான் வகைரு சின்வானின் கிளைகள் உள்ள மரங்களும் இருக்கின்றது, கிளைகள் இல்லாத மரங்களும் இருக்கின்றது. இப்ப தென்னை மரம் பார்த்தீங்களா, அந்த அது கொலை கொலையாட்டம் தொங்கிக்கிட்டே இருக்கும். அதே நேரத்துல கிளைகள் உள்ளது. இப்ப மாமரம் இருக்குது, அது எப்படி இருக்கும்? கிளை கிளையா போய்கிட்டு இருக்கும். அதுல என்ன செய்யும்? மாமரம் வந்துகிட்டு இருக்கும். இது யார் வச்சது? கிளைகள் உள்ளதும் கிளைகள் இல்லாத. இப்படி எல்லாத்தையும் நம்ம அந்த பூமியில வைத்திருக்கின்றோம். ஆனால் அதுக்கு தண்ணி என்ன தெரியுமா? பிமா இன் வாஹி இஸ்கா பிமா இன் வாஹி, ஒரே தண்ணி தான். ஒரே தண்ணி போகுது, பக்கத்துல பச்சை மிளகாய் வளருது, இன்னொரு பக்கத்துல மாந்தோட்டம் வளர்ந்துகிட்டு இருக்கு. ஒரு ஒரு இடத்துல என்ன செய்யுது? அதே தண்ணி பாய்ச்சறோம், அந்த தண்ணியில என்ன போய்கிட்டு இருக்குது? எட்டிக்காய் முளைக்குது. எட்டிக்காய்னா சாப்பிட்டோம்னா செத்து போயிடுவோம். அதே பக்கத்துல இன்னொரு தண்ணி, அந்த தண்ணி தான் போகுது. ஆனா அங்க போனா என்னது? கொய்யா மரம், ஆப்பிள் பழம், ஆரஞ்சு, இந்த மாதிரி வருது. இந்த மாதிரி ஒரே தண்ணியை கொண்டு இதுக்கு ஒரு தண்ணி அதுக்கு ஒரு தண்ணி அல்ல. ஆனா சுவையில என்ன இருக்கின்றது? மாற்றங்களை யாரால் செய்ய முடியும்? மாற்றங்கள் செய்ய முடியுமா? முடியாது. இதுக்கு ஒரு தண்ணி அதுக்கு ஒரு தண்ணி எதுவும் இல்லை. ஆக அதான் அல்ல எவ்வளவு ஒரு சிந்திக்கக்கூடிய மனிதர்களுக்கு இதில் பல அத்தாட்சி இருக்கும். இஸ்கா பிமா இன் வாஹிதின், ஒரே ஒரு தண்ணீரை கொண்டு அதற்கு நீர் புகட்டப்படுகின்றது. வனுஃபல்லிலு பஅலஹா அலா பஅதின் ஃபில் உகுல், சாப்பிடுகின்றதிலே சுவையிலே ஒன்றைக்கு ஒன்று வித்தியாசமாக இருக்கின்றது. இதெல்லாம் நீங்களே செய்ய முடியுமா? இதை அல்லாஹ் சொல்லுகின்றான். இன்ன ஃபீ தாலிக லஆயாத்தின், இதுல என்ன இருக்குது? பல அத்தாட்சிகள் இருக்கின்றது. யாருக்கு இருக்குது?
லிகௌமி யாக்கிலூன், சிந்திக்கின்ற மக்களுக்கு இதில் என்ன இருக்கின்றது? அத்தாட்சி. சிந்திக்காத மக்களுக்கு ஒரு அத்தாட்சியும் இருக்காது. ஆக தன்னுடைய வல்லமையை அல்லாஹ் எடுத்து வைத்து இந்த உலகத்தையும் இந்த இவைகளும் நான் அத்தனையும் படைத்த ஒரு இறைவன் இருக்கின்றான் என்பதை நீங்கள் உறுதியாக நம்ப வேண்டும் என்பதற்காக வேண்டி அல்லாஹ் தன்னுடைய அத்தாட்சியும் ஆதாரங்களும் என்ன செய்ய நான் எடுத்து வைக்கிறேன். சுப்ஹான.